வாக்கு எண்ணிக்கையின் போது அதிமுக முகவர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் ஜூன் நான்காம் தேதி அதிமுக சார்பிலும் கூட்டணி கட்சிகளின் சார்பிலும் நியமிக்கப்பட்டுள்ள முகவர்கள் அனைவரும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே வாக்கு எண்ணும் மையங்களுக்கு சென்றுவிட வேண்டும் என்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். வாக்கு எண்ணிக்கை முடிவுற்று தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுகின்ற வரை எக்காரணம் கொண்டு முகவர்கள் வெளியே வரக்கூடாது. வாக்கு எண்ணிக்கை மையங்களில் ஏற்பாடுகள் அனைத்தும் முறைப்படி செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்திட வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார். வாக்கு எண்ணும் மையங்களில் திமுகவினரால் தில்லுமுள்ளு ஏதேனும் நடத்தப்படுகிறதா என்பதை மிகுந்த விழிப்போடு கண்காணிக்க வேண்டும். முறைகேடுகள், துஷ்பிரயோகங்கள் ஏதேனும் நிகழ்ந்தால் உடனடியாக மேலதிகாரிக்கு தகவல் தெரிவித்து உரிய தீர்வு காண வேண்டும் என்றும் அதிமுகவினரை எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.